ஏய் ஏய் ஏய், உனக்கு அறிவு இருக்கா அறிவு இல்லையா?
பை சீ பயந்துட்டா லூசு, என்னடா பண்ணிட்டு இருக்க நீ?
ஏய் உனக்கு அறிவு வெக்கமா இல்லை? எப்போ சொல்லிட்டு போனேன் நண்பர்களே பாருங்க, எப்போ சொல்லிட்டு போனேன் தெரியுமா? இவகிட்ட ரெடி ஆகிரு, நான் போயிட்டு இன்னொரு டைம் போயிட்டேன். 2 மணி நேரம் கழிச்சு இவ அப்படி தான் பண்ணுவான்னு தெரியும். 2 மணி நேரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் 2.5 மணி நேரமாக எடுத்துக்கிட்டேன். இப்போ தான் தலைமுடி விரித்து போட்டுக்கிட்டு பாருங்களேன், மேக்கப் போட்டுக்கிட்டு.
ஏன் குளிச்சு இல்ல, குளிச்சுட்டு தான் ரெடி ஆயிட்டு இருக்கேன்.
ஏண்டே ட்ரிப்புக்கு வந்தோமா, வெயில் ஏறி போச்சுன்னா வெளியில் சுத்த முடியாது.
ஐயய்ய
அங்கே போனால் நீ என்ன பண்ணுவ? என் கூட்டிகிட்டு வந்து டார்ச்சர் பண்ணுறான் வெயிலு கீழே. இங்கே வா, இல்லை பாருங்களேன், இங்கே பாரு,
இருங்க ஒரு நிமிஷம். என்ன பண்ணிட்டு இருக்க லூசு மாதிரி?
இங்கே பாருங்களேன், தலைமுடி விரிச்சு போட்டு வச்சிருக்கான்.
என்ன எடுத்து எடுத்து என்ன பண்ணிட்டு இருக்க நீ? ஏன் ஈரமா இருக்குதுடா லூசு, இந்த மாதிரி பண்ணாத மணி.
கண்ணுல வந்து ஏதோ இப்போ பூசிட்டு இருக்கா. இப்போ அடுத்து என்ன பண்ணுவா? மூஞ்சிக்கு பெயிண்ட் அடிப்பா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவா? லிப்டிக்.
ஏன் ஆட்டாத?
இங்கே பாரு, லிப்டிப்புங்கிற பேரில் வந்து கெமிக்கலில் வந்து வாயில போட்டு பூசுவா. ஏ உனக்கு அறிவு இருக்கா இல்லை? இந்த பொம்பளைங்க இருக்கிறாங்களே பொண்ணுங்க, இதுங்கெல்லாம் வந்து ரெடி ஆகி மேய்ச்சி கூட்டிகிட்டு போகிறதுக்காட்டி எவ்வளோ நேரம் மூஞ்சி முகர கட்டையும் பாரு. அறிவு இல்லை அறிவு. இப்படி தான் பண்ணிட்டு தெரிவியா நீ
ஏன்டா அந்த மூஞ்சி தான் 24 ஹவர்ஸ் நீ வேணும் வேணும் என் காலில் கையில உழியிற. இப்ப இப்படி பேசணும்னு வச்சுக்கோ உனக்கு பாரு.
வந்த இடத்துல? நண்பர்களே, இப்போ நம்ம சண்டை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ காதில் விழக்கூடாது. சண்டை போட்டால் நைட்டு ப்ராப்ளம் ஆகிடும், தூக்கி போட்டு மிதிப்பா. நண்பர்களே, இருந்தாலும் இவளை வந்து
ஏய் மூச்சி இது கை தொடாதடா, தொடாத தொடாதன்னு சொல்லிட்டேன்.
இல்லை இல்லை, இந்த தங்க புள்ளி கண்ணத்தை பிடிச்சி அப்படியே கிள்ளலா தோடுது. நண்பர்களே, எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்க. இவ கூட நான் வாழணும்னு நினைக்கிறேன். இவ அப்படியே கடைசி வரலும் இப்படி ஊர் சுற்றுறதுக்குன்னு வச்சுருக்கேன். என்ன எப்போ கல்யாணம் பண்ண போகிறான்னு தெரியல. இப்போவே இந்த நிலமைன்னா கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்னு எனக்கே தெரியாது. ஏ இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லு. ஏ இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
அவ்வளோதான் முடி. லிப்ஸ்டிக் போட்டுனா தலை சீவிட்டுனா முடிஞ்சு போச்சு. தலை ஈரமாவா இருக்குது, காயவே இல்லடா.
அப்புறம் என்ன பெண் பார்க்கணுமா?
அதுக்கு ஏ நை நை இது பண்ணாது, இரு ஒரு நிமிஷம்.
பெண் பார்க்கணுமா? ஓகே நண்பர்களே, இவளை சமாளிக்க முடியாது. எப்படியாவது வந்து விரட்டி வெளியில்
இந்த துணிலாம் பாரு இப்படி கிடந்தே காலையில் மடிச்சு வைக்கலாம்ல இதெல்லாம்.
இதுயா சரி.
ஆமா இதெல்லாம் மடிச்சு வைக்கலாம்ல, சும்மா தான் இருக்கேன்.
இவ்வளோ நேரம் நீ குழு மேக்கப் போடலாம் தெரிஞ்சதில்ல. இதெல்லாம் பாருங்களேன், என் தலையெழுத்து பாருங்க எப்படி அவுத்து போட்டு வச்சிருக்கானே. ஓகே நண்பர்களே, என் தலையெழுத்து எல்லாமே பண்ணி தான் ஆகணும். அடுத்த வீடியோவில் என்ன நடக்குன்னு சந்திப்போம். பாய், நன்றி, வணக்கம்.